Hey, hi everyone, welcome back to my channel. Assalamu alaikum all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு vlog பார்த்தீங்கன்னா மத்தியானத்துலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு ஆனியனை வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா கிங் ஃபிஷ்க்கு மசாலா கொடுத்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம ஆஸ் யூஷுவல் போடுற மசாலா தான், எதுவும் ஸ்பெஷலாலாம் ஒன்றும் கிடையாது. பட் முன்கூட்டியே போட்டு வச்சுட்டா நல்லா வந்து ஊறி சூப்பராக இருக்கும். இப்போது ஆனியனும் நல்லா ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ கருகவும் விட்டுறக்கூடாது, அது கொஞ்சம் பார்த்துக்கணும். கரெக்டான பதத்தில் எடுத்துடணும். அப்புறம் ரைஸ் பார்த்திங்கன்னா பாஸ்மதி வந்து 3 கப்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். நைட்டுக்கும் சேர்த்தே வந்து செஞ்சுருவேன் எப்போ பிரியாணி செஞ்சாலும். ஸோ நைட்டு வந்து பெரிய ரிலீஃபாக இருக்கும், சாப்பாடு எதுவும் செய்ய தேவையில்லைன்னு சொல்லிட்டு. ஸோ 2 தடவை வாஷ் பண்ணி நல்லா சோக் பண்ணி 30 மினிட்ஸ்க்கு வந்து விட்டுடலாம். ஃபிஷ் பிரியாணியில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ண ஆயிலில் தான் நம்ம பிரியாணியே செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிப்போம். ஸோ கொஞ்சம் தாராளமாக வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். ஃபிஷ் பிரியாணி செய்கிறப்போ நல்லா கிங் ஃபிஷ் இல்லை வந்து பார்கோடா அந்த மாதிரி முள் இல்லாத மீனாக வாங்கி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ நான் எப்போ ஃப்ரை பண்ணாலும் ஒரே நேரத்தில் 2 பேனில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன், டைம் சேவ் பண்ணுறதுக்காக. இப்போ ஆனியன் பார்த்தீங்கன்னா 2 எடுத்திருக்கேன். ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆனியன் மட்டும் வந்து நல்லா ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொத்தமல்லி புதினா வந்து ஒரு அரை கைப்பிடி வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகா மட்டும் போட்டு நல்லா மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஃபிஷ்ஷும் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதான். fishbiriyani செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் தான், பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ண ஆயிலும் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. கூடவே வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து கீயும் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போது என்கிட்ட உள்ள பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அப்புறம் மேசுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது எல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். பே லீஃப் கூட ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு ஸ்டிர் கொடுத்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 2 ஆனியனை வந்து சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபிஷ் பிரியாணிக்கு ரொம்ப நல்லா ப்ரௌன் ஆகணும்னு தேவையில்லை. இப்போ ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் ஆயில் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஸோ that ரைஸ்லாம் வந்து ஸ்டிக்கியாக இல்லாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். இப்போ ஓரளவுக்கு வந்து ஆனியன் கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து வதக்கி விட்டுக்க போகிறேன்.
இப்போ மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், சில்லி பவுடர் பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக வேணும்னு நான் 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஜீரா பவுடர் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தக்காளி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா போட்டு அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ்க்கு வச்சது தண்ணியும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரைஸில் கூட பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காலாம் சேர்ப்பாங்க. ரொம்ப கரம் மசாலா டேஸ்ட்டு வேணான்றவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரைஸ்க்கு தேவையான சால்ட்டும் வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் இன்னொரு தக்காளி பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து பொடியாக நறுக்கி வந்து சேர்த்துக்கிட்டோம். இப்போது லைம் ஜூஸ் வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். இதே அளவு ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா வரும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மட்டும் கொஞ்சமாக கூட குறைச்ச வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபிஷ்ஷுங்கிறதுனால நான் வந்து கேர்டு வந்து ஆட் பண்ணல. இப்போ கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து லைனாக அடுக்கி வச்சுருங்க. இப்போது லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுருங்க. ஸோ அந்த ஃபிஷ்ஷோட ஃப்ளேவர் எல்லாமே மசாலாவில் இறங்கியிருக்கும். இப்போ அந்த ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். இது நம்ம நார்மலாக செய்கிற பிரியாணியை விட இது கொஞ்சம் ஃபிஷ் பிரியாணினா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பட் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ வடித்து வச்சுருக்க ரைஸை வந்து சேர்த்துப்போம். நம்ம ரைஸ் போட்டோம்ல, ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிச்சா போதும். அதுக்கடுத்து வந்து நீங்கள் வடிச்சிடலாம். இப்போ பாதி அளவுக்கு ரைஸை சேர்த்துட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை வந்து அகெயின் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஃபிஷ்ஷை வந்து வச்சுக்கோங்க மேலே இன்னொரு லேயர் வைக்கிறதுக்காக. இப்போ மீதி உள்ள ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு மீதி இருக்க ஃபிஷ்ஷையும் மேலே வச்சுருங்க. இப்போ கொத்தமல்லி புதினாலாம் வந்து மேலே சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கலர் இருந்தால் கூட கொஞ்சம் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஆனியன், அதையும் வந்து நல்லா மேலே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கீயும் வந்து மேலே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து க்ளோஸ் பண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் தம் போட்டிங்கன்னா நம்மளோட ஃபிஷ் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஆக்சுவலி நான் ஃபிஷ் பிரியாணியை ரொம்ப மிஸ் பண்ணேன். இந்த தடவை ஊருக்கு போனப்போ கூட எங்கள் அம்மா வந்து ஃபிஷ் பிரியாணி செஞ்சு கொடுக்கல. நானும் கேட்கறதுக்கு மறந்துட்டேன் போல். ஸோ திடீர்னு ஞாபகம் வந்துச்சு ஃபிஷ் பிரியாணி செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. இப்போ வாய்ஸ் கொடுக்கும் போது கூட பார்க்குறப்ப பசிக்குது எனக்கு. ஸோ அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் அண்ணன் வந்து திடீர்னு கூப்பிட்டுருந்தாங்க. என்னடான்னு போய் பார்த்தா சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நியூ கார் வந்து வாங்கியிருக்கேன்னு வந்து காட்டுறாங்க. கார் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. முன்னாடி வந்து 4 சீட்டர் கார் தான் வச்சுருப்பாங்க. இப்போ இது வந்து 7 சீட்டர். ஸோ பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை கார் வாங்கியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நல்லா ஒரு சர்ப்ரைஸ் தான் எனக்கு. எங்கே போனாலும் தனித்தனி காரில் தான் வந்து போவோம். பட் இப்போ இனிமேட்டு நம்ம சேர்ந்தே போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். வாங்க அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு மண்கூல் வரைக்கும் போயிருந்தோம். மேலே ஃபுல்லாக கிளாஸுன்றதுனால ஹைரைஸ் பில்டிங்லாம் பார்க்கறதுக்கு வந்து செம்மையாக இருந்துச்சு. ஒரு மாதிரி கார் வந்து ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னும் பகலில் போனால் ஃபுல்லாக வந்து வெளிச்சமாக இருக்கும் போல்.
ஆக்சுவலி மண்குள் எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்களை ட்ராப் பண்ணுறதுக்காக தான் வந்து போகிறோம். அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இன்னும் தீபாவளியோட வைப்ஸ் வந்து குறையவே இல்லை. தீபாவளி முடிஞ்சு எப்படியும் ஒரு 2 நாள் இருக்கும். ஆனாலும் இந்த இடம் எப்படி களை கட்டுதுன்னு பாருங்கள். அந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து கலர் கலராக ஜொலிக்குது. இந்த தடவை தீபாவளிக்கு இங்கே வந்து பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் நல்ல வேளை இந்த சாக்கில் வந்து இந்த ஏரியாவை பார்த்தாச்சு. எல்லாம் போட்டி போட்டு வந்து வீட்டை டெக்கரேஷன் பண்ணுவாங்க போல இருக்கு. அவங்களோட பால்கனியை ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக இருந்துச்சு. இது எதுவுமே வந்து சேம் பிளேஸ் கிடையாது, சுற்றி சுற்றி எடுத்த வீடியோ தான் இது. இங்கே இவங்களால பெருசாக வெடி வெடிச்சு கொண்டாட முடியாட்டினாலும் இந்த மாதிரி அவங்க வந்து கொண்டாடிக்கிறாங்க. அது என்னவோ தெரியல, இந்த மண்குழுங்கிற பிளேஸில் மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து ஜெகஜோதியாக இருக்குது. மற்ற எந்த இடத்துலையும் உங்களால் இந்த அளவுக்கு வந்து பார்க்க முடியாது. இங்கே துபாயில் பார்த்தீங்கன்னா நினச்ச இடத்துலலாம் உங்களால் வந்து கிராக்கர்ஸ் வைக்க முடியாது. அதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு கிரவுண்டு கொடுத்துருவாங்க. அங்கே மட்டும்தான் உங்களால் வந்து வெடிக்க முடியும். நானும் முடியும் முடியும்னு பார்க்குறேன், போக போக வந்துட்டே இருக்குது. ஐலினுக்கு அஜ்மானில் ஸ்கூல் சேர்க்க போயிருந்தோம் இல்லையா, லாஸ்ட் vlogல பார்த்துருப்பீங்க. அப்போ கூட சொல்லியிருப்பேன் சாட்டர்டே அன்றைக்கி அவங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்க. ஒரு நிமிஷம் கூட டைம் கொடுக்கல. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டோரியமில் அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. நாங்களும் வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம் 1.5 ஹவர்ஸ் கிட்ட வந்து வெயிட் பண்ணோம் எல்லா பேரண்ட்ஸும். அப்படி என்னடா இந்த சின்ன பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய எக்ஸாம்னு சொல்லிட்டு வந்து தோணுச்சு. ஆனால் நிறைய கிட்ஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ஐலின் தான் வந்து 1.5 மணி நேரம் ஆக்கிட்டாங்க. எங்களுக்கு ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு வழியாக ஐலினும் வெளில வந்துட்டாங்க. சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டோம். எப்படி பண்ணியிருக்கேன்னு கேட்டதுக்கு நல்லா தான் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. அந்த பதில் அவங்க கொடுத்ததே எங்களுக்கு வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா வாயிலேருந்து ஒன்றுத்தையுமே வாங்க முடியாது அவங்க கிட்டேருந்து. ஆக்சுவலி நாங்கள் அஜ்மான்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து அபுதாபி போக போகிறோம். இது வந்து ஒரு திடீர் பிளான் தான். ஸோ ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டே வந்து கிளம்பியாச்சு காலையிலே. செம்ம பசி வேற. போகிற வழியில் எந்த கேஃப்டேரியாவுமே இல்லை. ஒரு பரோட்டா சாண்ட்விச் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கேட்டிருந்தேன். பட் எந்த கேஃப்டேரியாவுமே இல்லாததுனால KFCயில் வாங்க வேண்டியதாக போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மீல் மாதிரி, ஒரு பர்கரும் அப்புறம் வந்து 2 சிக்கன் ஸ்ட்ரைப்ஸும் அப்புறம் ஒரு கோக்கும் வந்து 12 திரம்ஸ் தான். ஓரளவுக்கு வந்து ஓகேவாக தான் பட்டுச்சு. நான் துபாய்க்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா KFCயில் வந்து வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. எப்போதுமே அல்பைக் தான் நான் வந்து நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ இது கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. எப்போதுமே ஷார்ஜாலே இருந்துட்டு ஒரு அபுதாபிக்கு வந்தால் தான் ஏதோ ஒரு சிட்டிக்கு வந்திருக்க மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகும். ஏரியா பார்க்கவே வந்து ஒரு பாஷாக இருக்கும். ஃபுல்லாக ஹைரைஸ் பில்டிங் தான் வந்து இருக்கும் மோஸ்ட் ஆஃப் அங்கே. அபுதாபிலையும் முசாஃபா, ஷாபியா அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது ஏரியா பார்க்கறதுக்கு. எங்கள் அண்ணன் இந்த பக்கம் இருக்கிறதுனால வந்து நாங்கள் எப்போவுமே இங்கே தான் வருவோம். லாஸ்ட் டைம் அபுதாபி வந்தப்போ கூட என்னோட பெரிய அண்ணன் வரல. ஸோ ரொம்ப வாரம் கழிச்சு நாங்கள் 3 பேருமே வந்து மீட்டப் பண்ண போகிறோம்.
நாங்கள் கரெக்டாக போகிறப்ப எல்லாம் வெளியே தான் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க போல். ஸோ ஐலினும் குசலையும் பார்த்தோன்னே எல்லாம் வந்து செம்ம ஹாப்பி. என்னடா ஐலினும் குசலும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகிறாங்களேன்னு நினைக்காதீங்க, என் கையிலையும் லக்கேஜ் இருக்குது. ஐலினை பார்த்தோன்னே எல்லாம் இவ்வளோ எக்ஸைட் ஆகி ஒன்றா ஓடி போனது எதுக்குன்னு இப்போ தான் வந்து புரியுது. சாக்லேட் வந்து வாங்கி வச்சுருக்காங்க எல்லாத்துக்காகவும். ஸோ இவங்க வந்தோடனே சாப்பிட்லான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல். அதான் இவங்களை பார்த்தோன்னே வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க.
குசிலுக்கு என்ன டாய்? இது என்ன? இது சாக்லேட்டா? இதுதான் சாக்லேட்டா? கட்டு. ஏய், இதை உடச்சு சாப்பிடணுமா? நியூவா இருக்கு.
ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து ஈவினிங்காக வந்து வெளியே கிளம்பியாச்சு. இங்கே எங்கேயோ வந்து ஹார்ஸ் ரேஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு என் அண்ணன் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. நான் நினச்சேன் ஹார்ஸ் ரேஸ் நடக்கும், எல்லாம் வந்து சேரில் உட்காந்து பார்ப்பாங்க அந்த மாதிரி நினச்சேன். கடைசியில் அங்கே போய் பார்த்தா யாரையுமே காணோம். பட் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் என் லைஃப்பில் வந்து ஹார்ஸ் ரேஸ்லாம் வந்து பார்த்ததே கிடையாது. நிறையா டைம் வந்து ரேஸ் வச்சாங்க. பட் நான் ரொம்ப ஸ்பீடாக வருவாங்கன்னு சொல்லிட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து வந்தாங்க. நான் உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஸ்பீடப் பண்ணி காட்டியிருக்கேன். சைடில் ஒரு ட்ராக்ல பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டே ஒரு கார் போகுது. அப்புறம் ஆம்புலன்ஸும் வந்து கூடயே போயிட்டுருக்கு. ஸோ போனதுக்கு பெருசாக பார்த்த மாதிரி ஒன்றும் ஃபீல் ஆகலை. பட் புதுசாக பார்த்த மாதிரி வந்து ஃபீல் ஆச்சு. இந்த பிரிட்ஜை தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ காரை நிப்பாட்டி வந்து ஒரு ஷாட் வந்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நாங்கள் போன பிளேஸ் பார்த்தீங்கன்னா அல்கானான்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு மால் மாதிரி தான். எப்போதுமே அபுதாபி போகிற வர வழியில் வந்து பார்ப்போம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வெளியிலேருந்து பார்க்கறதுக்கே. ஆனால் இது வரைக்கும் வந்து போனதே இல்லை. என் அண்ணனுமே வந்து போனதே இல்லைன்ட்டு வந்து சொன்னாங்க அபுதாபியில் இருந்துகிட்டே. சரி அங்கே போவோமே, சும்மா போயிட்டு டைம் பாஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு போனோம். இந்த ட்ரீ வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு பேர் வந்து போன்சாய் ட்ரீன்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப குட்டியாக இருக்கும், ரொம்ப பெருசாலாம் வந்து வளராது. இந்த பிளேஸ் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட வந்து நம்ம துபாயில் ப்ளூ வாட்டர் ஐலாண்ட்னு சொல்லிட்டு வந்து இருக்கும். அந்த அளவுக்கு இல்லைனாலும் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து மால்னால் நம்ம எப்பயும் போகிற மாதிரியான மால் கிடையாது. ஜஸ்ட் ஓப்பன் மால் மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே வந்து ஒரு வாக் மாதிரி தான் வந்து நாங்கள் போனோம். பட் இந்த பிளேஸ் பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ஹைஃபையாக சூப்பராக இருந்துச்சு. அபுதாபியில் இருந்தால் கண்டிப்பாக வந்து போய் பார்த்துட்டு வாங்க. எங்கள் வீட்டு கிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை பார்த்தோன்னே போயிட்டு கையை வச்சுலாம் வந்து விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே உள்ள செக்யூரிட்டி வந்து சொல்லிட்டாங்க, மறுபடியும் இந்த மாதிரி பண்ணால் 500 திரம்ஸ் வந்து ஃபைனுன்னு சொல்லிட்டு. ஸோ டக்குன்னு அந்த ஸ்பாட்டை விட்டு கிளம்பியாச்சு. இந்த பிளேஸும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து ஒரு ரெயின்ஃபால் ஆகுற மாதிரி பார்க்க நல்லா இருந்துச்சு. அங்கங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக சிட் அவுட்ஸ் மாதிரிலாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஈவினிங்காக போயிட்டு அப்படியே காமாக வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம்.
இந்த ட்ரீயும் பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. அப்புறம் அங்கே ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருந்துச்சு, அதுக்கு மேலே போயிட்டு எடுத்த வியூ தான் இது. கிளைமேட்டும் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கிறதுனால இந்த மாதிரி அவுட்டோர்லாம் வர முடியுது. இன்னும் என்னென்ன ஷேப்லலாம் இங்கே வந்து பில்டிங் கட்ட போகிறாங்கன்னு தெரியல. அப்புறம் நேஷ்னல் அக்வாரியம் அபுதாபியும் இங்கே தான் இருக்குது. இதோட டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 dirhams தான். அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஷார்ஜாக்கு போகணும். ஸோ சீக்கிரமாகவே வந்து கிளம்பியாச்சு. ஷேக் ஜாயத் மாஸ்கோட அழகே தனி அழகு தான். யூஏஇக்கு புதுசாக வரவங்க கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை வந்து மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அப்படியே அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிட்டு கிளம்பியாச்சு ஷார்ஜாக்கு. I hope இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.